அழகான ஆண் அமைச்சரை பார்த்து பொதுவெளியில் ஐஸ்வர்யா ராஜேஷ் செய்த காரியம் கடல் கடந்துமா இப்படி. தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் ஐஸ்வர்யா ராஜேஷ் அட்டகத்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி அதனைத் தொடர்ந்து காக்கா முட்டை திரைப்படம் ஐஸ்வர்யா ராஜேஷ் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோடு அவரது நடிப்பு பலரது பாராட்டையும் பெற்றது. இதனையடுத்து வடசென்னை, நம்ம வீட்டு பிள்ளை, கனா போன்ற பல ஹிட் படங்களில் நடித்தார். சமீபத்தில் கூட இவரது நடிப்பில் வெளியான ஃபர்கானா திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்ற போதிலும் இன்னும் பல படங்களில் தன் கையில் வைத்துள்ளார். அதாவது கருப்பர் நகரம், மோகன்தாஸ் மற்றும் தீயவர், கொலைகள் நடுங்க என்ற திரைப்படங்களையும் சில வெப் சீரிஸ்களையும் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் வெளியாக உள்ளது. தமிழ் மட்டுமின்றி மலையாளத்திலும் பிஸியாக நடித்து வரும் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவ்வப்போது சர்ச்சைகளில் சிக்குவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஃபர்கானா திரைப்படத்தின் மூலம் கடும் எதிர்ப்பு மற்றும் விமர்சனங்களை பெற்ற ஐஸ்வர்யா ராஜேஷ் தன் வீட்டிற்கு பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததோடு சிறிது காலத்திற்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் வீட்டில் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் திரைப்படம் அந்த அளவிற்கு ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு எதிர்ப்பை பெற்றுக் கொடுத்தது. இதனையடுத்து தமிழகத்தின் தலைநகர் மற்றும் தென்பகுதிகள் மழையால் கடும் பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருந்த நிலை சென்னையில் ஒரு தங்கம் மற்றும் வைர நகைக்கடையை திறந்து வைத்த ஐஸ்வர்யா ராஜேஷ் பத்திரிகையாளர்கள் முன்வைத்த கேள்விகளுக்கும் முறையாக பதிலளிக்காததும் விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில் இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலங்கை ஹட்டன் பார் மைதானத்தில் பொங்கல் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐஸ்வர்யா ராஜேஷ் தமிழில் இவரது நடிப்பில் வெளியான ரம்மி திரைப்படத்தில் கூட மேல கூட வச்சு பாடல் பாடியதோடு அப்பகுதியின் அமைச்சராக இருந்த ஜீவன் தொண்டைமான் குறித்து மிகவும் பாராட்டி பேசினார். அதாவது இலங்கையில் இருந்து அமைச்சர் ஜீவன் தொண்டைமான் பொங்கல் விழாவிற்கு அழைத்த பொழுது சரி ஒரு வயசானவர் தான் இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் பார்த்தால் குட்டியா அழகா ஒரு இளம் வயது இளைஞர் அமைச்சராக இருக்கிறார். இவ்வளவு இளமையிலேயே அமைச்சராக இருப்பது மிகப்பெரிய சாதனைதான். மேலும் தான் நடித்த காக்காமுட்டை திரைப்படத்தில் பத்துக்கு பத்து வீட்டிலிருந்து நடித்த பொழுதுதான் எனக்கு அப்பகுதியில் வசிக்கும் மக்களின் துயரம் புரிந்தது. ஆனால் இங்கு அது போன்ற துயரத்தை அப்பகுதி மக்கள் சந்திக்க கூடாது என்பதற்காக அமைச்சர் ஜீவன் செய்த வேலைகள் அனைத்தும் பாராட்டிற்குரியது என்றும் இது போன்ற அமைச்சர் எங்கள் பகுதியில் இல்லை என்பது பொறாமையாக உள்ளது என்றும் கூறினார். மேலும் எனக்கும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், குழந்தை குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைதான் என்று தன் தனிப்பட்ட ஆசையும் அம்மேடையில் ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரிவித்து தற்பொழுது வைரலாகி வருகிறது. நாடு விட்டு நாடு சென்று இலங்கையின் அமைச்சரை அழகானவர் என ஐஸ்வர்யா ராஜேஷ் பேசியது இணையத்தில் தீயாக உலா வருகிறது.
குறிப்பாக திமுக தொண்டர்கள் யாராவது இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா, உங்களுடைய மகனோ மகளோ தலைவனாக மாற வேண்டும் என்றால் மோடியின் பக்கம் நீங்க வாங்க, உங்க மகனும் மகளும் தலைவனாக மாறுவார்.
இல்ல, இந்த குடும்பம் இளைஞரணி மாநாட்டுல ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ற மாதிரி நாலாவது படத்தை இன்பநிதி ரிலீஸ் பண்ணி முதல் சேர்ல உட்கார வச்சுட்டாங்க. அப்ப இன்பநிதிக்கு போஸ்ட் போட்டிருக்காங்க, நம்ம பசங்களை வளர்த்துறோம். அதுக்கு தான் நம்ம பசங்க அரசியல் இருக்காங்களா? அதுக்கு தான் பொது சேவையில் இருக்காங்களா? அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நீங்க யோசிக்கணும், எத்தனை காலத்திற்கு உங்கள்கிட்ட இருக்கணும். இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பத்தி நான் தவறா பேச மாட்டேங்க. அவங்களும் நல்லவங்க தான், அரசியல் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க தான். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய முழு கொத்தடிமைகளாக யாரு மாறி இருக்காங்கன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சி முழு கொத்தடிமையாக. கருணாநிதி என்கின்ற திமுக எம்எல்ஏ வீட்டுல ஒரு பட்டியலின சகோதரியை போட்டு எட்டி உதைச்சு அடிச்சு மிரட்டி சூடு வச்சு அந்த பாப்பா வெளியே வந்து பிரஸ்ல கதறுது. பத்து நாளா ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லைங்க ஐயா, எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆக்ரோஷமாக சண்டை போட்ட பிறகு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாம நீ போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துட்டு வாங்க. வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல மனித மலம் கலக்கப்பட்டு பதினான்கு மாதங்கள் ஆகுது, இன்னும் அக்யூஸ்ட் பிடிக்கல. ஆனா இவங்க சேலம் மாநாட்டில் உட்கார்ந்து சமூக நீதி சமநீதி என்று பேசுகின்றார்.